அப்பா, எப்பா சாப்பிட்டீங்களா? மாத்திரைலாம் போட்டீங்களா?
ஆ போட்டுட்டப்பா.
சரிப்பா, எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் பத்திரிக்கை வச்சுட்டு வரும்போது அப்படியே உங்களுக்கு கல்யாணத்துக்கு போட்டுக்கிறதுக்கு பட்டு வேட்டி சட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க, பிடிச்சிருக்கானு பார்த்து சொல்லுங்கப்பா.
எனக்கு எதுக்குப்பா வேட்டி சட்டலா?
என்னப்பா இப்படி சொல்றீங்க? நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. நம்ம வீட்டுல விசேஷம்னா இந்த மாதிரி புது துணி வாங்கி போட்டா தானேப்பா நல்லா இருக்கும்.
என்னாலதான் எந்திரிச்சு நடக்க முடியாது. நான் வந்து கல்யாணத்துக்கு என்னப்பா பண்ண போறேன்?
ஏப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க இல்லாம என் கல்யாணம் கண்டிப்பா நடக்காது பாத்துக்கங்க. நான் தாலி கட்டும் போது கண்டிப்பா நீங்க பக்கத்துல இருந்து அச்சத்தை போட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணணும். என் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதே நீங்க தான். நீங்க வராம எப்படி என் கல்யாணம் நடக்க சொல்லுங்க? அதெல்லாம் கண்டிப்பா உங்களை நான் கூட்டிட்டு போவேன். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்காண்டி நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பட்டு வெட்டி சட்டை பிடிக்கலன்னா சொல்லுங்க, நம்ம வேற கூட மாத்திரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாப்பா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பத்திரிக்கை புட்டு முட்டிட்டியப்பா.
பாதி பேருக்கு பாக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். போக முடியாத பட்சத்துல போன்லயே வாட்ஸ்அப்லயே அனுப்பிச்சு பேசிட்டேன். கொஞ்சம் பத்திரிக்கை இருக்கு, அது கொஞ்சம் கொடுக்கணும்.
எல்லா வேலையும் நீ ஒத்திலே எடுத்து போட்டு செய்து பார்க்கும்போது கஷ்டமா கிடக்கு. ஒரு அப்பனா ஓடவும் முடியாம ஒரு வேலையும் செய்யவும் முடியாம உட்காந்து கிடக்கு. உன் கல்யாணத்துக்கு என்னால எந்த வேலையுமே செய்ய முடியலையப்பா.
ஏன்பா அப்படி பேசுறீங்க? எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. உண்மையை சொல்லப்போனா எனக்கு சந்தோஷம் தான் பாத்துக்கங்க. யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி பாக்கியம்லாம்? அவங்கவுங்க கல்யாண வேலையை அவங்கவுங்களே எடுத்து போட்டு செய்யறதுலேயே ஒரு ஆனந்தம் தான் இருக்கு. அப்பத்தியா அது எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கு, நான் எல்லாமே புரியும். கல்யாணம் பண்றதுலாம் சாதாரண விஷயமா சொல்லுங்க? ஈஸியா கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு வாழாம எல்லாரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனா இந்த மாதிரி எல்லா வேலையும் நம்மளே எழுத்து போட்டு செய்யும் போதுதான் நம்ம கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், எங்கெங்க போய் என்னென்ன அழைச்சி பட்டிருக்கோம்னு எல்லாமே புரியுது. அதுல எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை பாத்துங்க. அதான் மாமா இருக்காருல்ல, அவங்களும் கொஞ்சம் பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு மாத்தி மாத்தி ஆளுக்கு ஒரு பக்கம் போய் கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால எங்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கப்பா. சரோஜா வீட்டுல பந்தக்காலம் நட்டாச்சு, நாமளும் நாளைக்கு நட்டுட்டு மத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இன்னும் மூணு நாள்ல இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிரும்பா. அதெல்லாம் நீங்க எதுவும் நினைச்சு கவலைப்படாதீங்க.
மச்சான்
வாங்க மாமா, என்ன பத்திரிக்கையில கொடுத்துட்டீங்களா?
பாதி பேருக்கு கொடுத்துட்டே அவ்வளவுயா ரோட்ல பாக்குறவங்கள கூட கூப்பிட்டு கொடுத்துட்டே என் மச்சானுக்கு கல்யாணம் மறக்காம வந்து மொய் எழுதிட்டு போயிடுங்கடு. அதனால யார் கல்யாணத்துக்கு வந்தாலும் முதல்ல சாப்பாடு போறோமோ இல்லையோ மொய் எழுதுற பக்கம் அனுப்பி ஐம்பது நூறுன்னு அவங்க கிட்ட வசூல் பண்ணிவிட்டு அப்புறமாட்டிக்கு சோத்தை போட்டு அனுப்பிடுவோம். என்ன சொல்லுத?
ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன முதல் போட்டு கல்யாணம் பண்றோம், மொய் வாங்காம இருக்க முடியுமா? இந்த மாதிரி மொய் வர்ற காசை வச்சிட்டியா நாம செலவு பண்ண காசுல பாதி கடனை அடைக்க முடியும். அதெல்லாம் உனக்கு என்னத்த தெரியும்? மொய் அவ்வளவு முக்கியம்.
சரிங்க மாமா, கல்யாணத்துக்கு உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
மச்சான் எனக்கு எதுக்கு துணி?
என்ன மாமா நீங்களும் அதே கேக்குறீங்க? கல்யாணத்துக்கு புது துணி போட வேண்டாமா? அக்கா தான் ஏற்கனவே புடவை எடுத்துக்கிச்சுல, உங்களுக்கு தான் துணி எடுக்க முடியல, அதை நானே எடுத்துட்டு வந்தேன். கலர் பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. இல்லாட்டி கடையில கொடுத்து மாட்டிக்கிடுவோம்.
கலர் நல்லாவே இருக்கு, துணி நல்லா தான் இருக்கு. இந்த கல்யாணத்துல இருக்கிற பெரிய வேலையை வந்து பாத்தீங்கன்னா பத்திரிக்கை கொடுக்குற வேலைத்தியா. ஒருத்தர் விட்டு போனாலும் எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலத்தியா நான் பாக்குறவங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். மச்சான் நீ கவலையே படாத சரியா? கல்யாணத்தை ஜாம் ஜூம்னு பண்றோம்.
கேட்டீங்களாப்பா? மாமா சொன்னது கேட்டீங்கல்ல? கல்யாணத்தை வேலை பார்க்கறதுல எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
மாமா உங்க மகன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும், மனசு போட்டு வருத்திக்கிட்டு நடக்காதீங்க.
சரிங்க மாப்பிள்ள.
ஏக்கா ஏக்கா என்னக்கா என்னக்கா ஆச்சு?
தம்பி, நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? இப்படி ஒரு அபச கொடை நடந்து போச்சு, நான் என்னன்னு சொல்லுவேன்? ஐயா,
என்னன்னு சொல்லி தொலையாண்டி.
பூஜை ரூம்ல வச்சிருந்த கல்யாண பத்திரிக்கை நெருப்பு பட்டு கருகி போச்சு.
என்ன?
இங்க பார்வை தம்பி, கல்யாண பத்திரிக்கை இப்படி நெருப்புல பட்டு கருகி போச்சு. இது எவ்வளவு பெரிய அபச கொலை தெரியுமா? இந்த கல்யாணமே நடக்க கூடாது. தப்பு மேல தப்பு நடக்குது தம்பி. இந்த பாரு, சாமி குத்தம். சாமியை இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு கண்ணுக்குள்ளேயே காட்டி விட்டுருச்சு பாத்துக்க. நெருப்புல பட்டு இப்படி கருகி போயிருப்பாரு பத்திரிக்கை. நீ பாருப்பா.
எப்படி எப்படி இப்படி நடந்துச்சு? என்னால நம்பவே முடியலையே.
மச்சான், நீ விளக்கு பக்கத்துல பத்திரிக்கை வச்சிருப்பீங்க, அது காத்து பட்டு அப்படியே தீ பிடிச்சிருக்குமா என்னமோ. மத்தபடி இது ஒண்ணும் பெரிய அபசகுணம்லாம் இல்ல. பத்திரிக்கை கருகி போனா கல்யாணம் நடக்க கூடாதுன்னு ஒண்ணும் கிடையாதே.
என்ன லூசு மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க? கல்யாண பத்திரிக்கைன்றது எவ்வளவு பெரிய விஷயம், அது நெருப்புல பட்டு கருகி போயிருக்கு. இது ஒண்ணு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வீட்டுக்கு மருமகளா ஒருத்தி வரானா, அது நடக்க கூடாதுன்னு அந்த ஆண்டவன் இப்படி பத்திரிக்கை கருகி வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இது கூட புரிஞ்சுக்க முடியாதா உங்களால? இது என் தம்பியோட வாழ்க்கை பிரச்சனை. இங்க பாருப்பா தம்பி, உன் கூட வாழ போற பொண்ணு இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு எழுதி கிடக்கு பாருங்க. அதனால தியா இப்படி கல்யாண பத்திரிக்கை கருகி போச்சு. இது எவ்வளவு பெரிய அபசகுணம் தெரியுமா? கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தா உனக்கு தான் ஏதாவது பிரச்சனை வருமானு எனக்கு பயமா இருக்கு.
வாய மூடு மச்சான். எல்லாத்துக்கும் காரணம் மனசுதான் பாத்துக்க. ஏதோ காத்துல அலைப்பட்டு போய் இப்படி அப்படி ஆயிப்போச்சு. அதுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க கூடாது. இன்னும் மூணு நாள்ல இந்த கல்யாணம் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி இப்படி ஆயிப்போச்சுன்றதுக்காண்டி கல்யாணத்தை நிறுத்த முடியுமா?
இங்க பாருங்க, எனக்கு என்னமோ இது சரியா படல. சும்மா கட்டியுமா தேவையில்லாத விஷயத்துல கோத்து விடாதீங்க. அந்த ஆண்டவனை இது நடக்க கூடாதுன்னு இப்படி ஆகி வச்சிருக்காரு. இதை கூட நம்ம புரிஞ்சுக்கலனா அப்புறம் நாளைக்கு கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அபச கொண்ட மேல அபச கொண்டோம், அப்புறம் என் தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு ஆயிடுமோன்னு பயமா இருக்கு.
நெருப்புன்றது ஒன்னும் அபசகுணம் கிடையாது. வாயை மூடிக்கிட்டு இரு. இங்க பாரு மச்சான், காலையில எந்திரிச்சு காப்பியை குடிக்கணும்னா நாம என்ன செய்யறோம்? அடுப்பை பத்த வைக்கிறோம். அப்ப என்ன வருது? நெருப்பு தான் வருது. ஒலை வைக்கிறோம்னா எதுக்கு வைக்கிறோம்? அடுப்பு நெருப்பு வந்தா தானே ஒலை வச்சு சோறு பொங்கி திங்க முடியும். எல்லாத்துக்கும் நெருப்பு முக்கியம். நெருப்பு ஒன்றும் அபச்ச குணம் கிடையாது. அவ்வளவு ஏன் கல்யாணம் பண்ணும்போது தாலி கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்? ஓமம் வளர்க்குறோம். அப்ப நெருப்பு தானே வருது. அந்த ஓமத்தில் தானே நம்ம எல்லாத்தையும் போட்டு அச்சதெல்லாம் போட்டு அந்த நெருப்புக்கு முன்னாடி தான் நாம வந்து தாலியை கட்டுறோம். அப்படி பார்க்கும்போது நெருப்புன்றது அபச்ச குணம் கிடையாது. கல்யாண பத்திரிக்கை எரிஞ்சு போச்சுன்னா அது அபச்ச குணம்ன்ற காரணம் கிடையாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ மச்சான். நம்ம வீட்டுல ஒரு நல்லது நடக்குதுன்னா ஐயரை கூப்பிட்டு நெருப்பை வச்சு ஓமத்தை வளர்க்குறோம்ல, அப்படி இருக்கும்போது அது எப்படி அபசகுணமா ஆகும் சொல்லு பாப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏதோ பெரிய டிஸ்ட்ரிக்ட் அழிஞ்ச மாதிரி தான் அர்த்தம். கல்யாண பத்திரிக்கை எரிஞ்சிருக்குன்னா உனக்கு இந்த வீட்டுக்கு இருந்த எல்லா டிஷ்ஷையும் ஒரே அடி எரிஞ்சு நாசமா போயிடுச்சுன்னு அர்த்தம். இனிமேட்டு நம்ம பயப்படுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. கல்யாணம் நல்லபடியா நடக்கும், அபசகுணம் கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் மனசுதியா. நீ என்ன சொல்ற மச்சான்?
ஆமா மாமா, நீங்க சொல்றது தெரியுதான். ஏதோ தெரியாம நடந்திருக்கு. இது ஒரு இயற்கையான ஒரு செயல் தான். இது நாம விதி மேலேயோ மத்தவங்க மேலேயோ நமக்கு இருக்கிற மதி மேலேயோ பழி போட முடியாது இல்ல.
கரெக்டு.
நீங்க சொன்ன மாதிரி நம்ம வீட்டு மேல இருந்த கண்டிஸ்டி எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
என்னப்பா நீங்க சொல்றீங்க? கரெக்டுப்பா. கல்யாண விஷயம் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை, அதனால இது அதுன்னு சொல்லி அந்த பொண்ணோட வாழ்க்கையை நம்ம வந்து கெடுக்க கூடாது. வீட்டுல ஒரு சாவு வீழ்ந்துச்சுன்னு வச்சுக்கிய, உடனே அதுக்கு காரணமா காட்டி நடக்க இருக்கிற கல்யாணத்தை யாரும் நிறுத்துறது கிடையாது. ஏன்னா கெட்டது நடந்த வீட்டுல ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பத்திரிக்கை எரிஞ்சதுன்னா ஒரு சாதாரண விஷயம் தான். அதை பார்த்தா கல்யாணத்தை நிறுத்தக்கூடாதுப்பா, தப்பு.
இதுவும் கரெக்டு.
எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரும்னு தெரியல.
ஏட்டி வாய மூடி. கல்யாண மாப்பிள்ளையே கன்ஃபியூஷன் ஆகாம கிடக்கான், உனக்கு என்ன? வாயை மூடிட்டு போ. வந்துட்டா.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, பத்திரிக்கைலாம் எப்படி நெருப்புல பட்டு கருகி போச்சு சொல்லிட்டாவோ. இன்னும் பாதி பேருக்கு பத்திரிக்கை கொடுக்காம இருக்கு. இப்ப என்ன செய்யறது? வேணா நான் போய் பிரிண்ட் ஆபீஸ்ல போய் அடிச்சு அடிக்க சொல்லுவா மறுபடியா?
வேணாம் மாப்பிள்ள, இதுக்கப்புறம் பத்திரிக்கையில பிரிண்ட் அடிச்சு அது மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நமக்கு நேரம் இருக்காது. அப்புறம் வீணா வேஸ்டா போயிடும் பாத்துக்க. இதுக்கப்புறம் போனை போட்டு வாட்ஸ்அப்ல எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவோம். இதுக்கப்புறம் இருக்கிற பத்திரிக்கை வரைக்கும் வச்சு ரொம்ப முக்கியமானவங்களுக்கு கொடுத்துருவோம். மற்றவங்களுக்கெல்லாம் போன்ல போட்டு சொல்லிடுவோம். நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சம்.
சரிங்க மாமா.
இந்தாப்பா, வீட்டை சுத்தி பெரிய பந்தல் போட்டுரு சரியா? ஒரு ஐம்பது அறுபது சேர் போட்டுரு. யாராச்சும் வந்தா கூட உட்கார செய்யா இருக்கணும்ல. சரிங்க சார். அப்புறம் அந்த மரம் கிடக்கு பத்தியா, அது மேல எல்லாம் அந்த வண்ண வண்ண விளக்கு, என்ன விளக்கு சொல்லுவாங்க, ஆ சீரியல் விளக்கு, அது சிறப்பா போட்டுடணும் சரியா? அப்புறம் வீட்டை சுத்தி அப்படியே மேல இருந்து கீழே வரைக்கும் தொங்க விட்டுக்கணும். தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு வீடு சும்மா தக்க தக்கன்னு மின்னணும். அந்த அளவுக்கு பூரா சுத்தி லைட்டா கிடக்கணும். புரிஞ்சுட்டா? சரி சரி, நீங்க சொன்ன மாதிரி போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீ ஒருத்தன் தான் வந்திருக்கியே, நீயே செவியா இல்லை உன் கூட யாராச்சும் ஆளுங்க வருவாங்களா? வருவாங்க சார், என் கூட ரெண்டு அசிஸ்டன்ட் இருக்காங்க, அவங்களும் வருவாங்க சாமான்லாம் எடுத்துக்கிட்டு. நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து நீங்க சொல்ற மாதிரி எப்படி போடலாம் ஏது போடலாம்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன்னா அவங்க வந்த உடனே களத்துல இறங்கிடுவோம். அதுக்கப்புறம் கடை கடன் எல்லா வேலையும் நாங்கள் முடிச்சிருவோம். நீங்க கவலைப்படாதீங்க. சரி சரி.
தம்பி, என்னப்பா குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டியே, இந்தா.
இங்க பாருப்பா, நான் வேலையே வெளியே போறேன். வரதுக்குள்ளாரே சட்டு புட்டுன்னு எல்லா வேலையும் முடிச்சு வைக்க சரிங்களா? நான் சொன்ன மாதிரியே அழகா இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். சரிங்க சார், இங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன், கவலைப்படாதீங்க. ஏம்மா, பூ மாலைக்கு டெக்கரேஷனுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணுமா? போய் கொஞ்சம் பீரோல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாங்க.
அல்லது அட்வான்ஸ் பத்தாயிரம் கொடுக்கணுமா? ஏடா போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஏம்மா, டெக்கரேஷன் வரைக்குமே முப்பதாயிரம் ரூபாய்மா. அது மேற்கொண்டு மாலை எல்லாம் வேணும்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டு ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னாவோ. அதனாலதான் அதுல கொஞ்சம் அஞ்சுல ஒரு பங்கு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்கணும். போய் கொஞ்சம் எடுத்துட்டு வாமா.
ஐம்பதாயிரம் ரூபாடா? சரி சரி, இரு எடுத்துட்டு வரேன்.
தனலட்சுமி, ஏன் தனலட்சுமி எங்க இருக்க நீ?
ஓ நீயா? அதான பார்த்தேன், என்னை பேர் சொல்ற தைரியம் இந்த ஊர்ல வேற யாருக்கு இருக்கு? என்ன என்ன விஷயம்?
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் மாவ பிறந்தப்பவே என் மாவ மாதிரி குழந்தைக்கு தான் கட்டி தரணும்னு அந்த காலத்துல பேசி வச்சிருந்தோம். அது மறந்துட்டியா? அதே மீறி இப்போ உன் மவளுக்கு வேற ஒருத்திய கல்யாணம் கட்டுறதுக்கு போயிருக்கியே, இது எந்த விதத்துல நியாயம்?
ஏமாவ மதி குழந்தை பிறந்ததுல இருந்தே மாமே மாமனே அப்பா அம்மா சொன்னதை விட மாமா மாமனே இன்னைக்கு வரைக்கும் அவளையே மனசுல நினைச்சிட்டு கிடக்கா. அவ என்ன பாவம் பண்ணா? அவளை விட்டுவிட்டு வேற ஒண்ணு பொண்ணு உன் பையனை கட்டத்துக்கு போறியே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமா தகுமா? சொல்லு, எனக்கு பதில் சொல்லு.
ஏன் அவளுக்கு நான் யார வேணாலும் கட்டி வைப்பேன், அது ஏன் விருப்பம், அது கேட்கறதுக்கு நீ யாரு?
நான் என்ன நான் நான் யாரா? நான் உன் கூட பிறந்த அண்ணே, மறந்துட்டியா? தபரி நான் இப்படி பார்த்தா நான் தாய் மாமே. என்கிட்ட கல்யாணம் நடக்க போறத ஒரு விஷயம் கூட நீ சொல்லவே இல்லை. ஊர்ல ஏதோ ஒரு முனாத மனசு சொல்லிட்டியா எனக்கு இந்த விஷயமே தெரிய வருது, அப்படித்தானே? அப்போ எந்த அளவுக்கு நீ இப்படி பண்ணி கொஞ்சம் கூட நினைச்சுக்க பாக்கல. தனலட்சுமி உன் கூட பிறந்த அண்ணங்காரனா, ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு?
ஆமாவா, பணத்துல அடிப்பாங்க கள்ள நோட்டு, தேர்தல போடுவாங்க கள்ள ஓட்டு, ஒழுங்கா ஓடிரு. யாருக்கு யார் அண்ணே? என் புருஷன் செத்த அன்னைக்கு எல்லாம் அடியோட முடிஞ்சு போச்சு. இம்புட்டு வருஷமா இல்லாத அண்ணே இப்ப என்ன திடீர்னு முளைச்சு வந்திருக்கியோ?
டபரி தொப்புள் கொடி உறவு இல்லைனாலும் தாய் மாமன்ற உறவு அவசியம் இருக்கணும். என்னது தாய் மாமனா? நீங்களா? நீங்க ஒரு நாய் மாமை.
என் புருஷ செத்த அன்னைக்கே நம்ம உறவு எல்லாம் அறுந்து போச்சு. அன்னைக்கு புருஷனை இழந்துபிட்டு புள்ளைய வச்சுக்கிட்டு சொத்து சொகன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணு இல்லாம அனாதைய நடு ரோட்ல நின்னுட்டு கிடந்தேன். அப்போ தங்கச்சின்னு நினைச்சு என்னையாச்சி உன் வீட்டுல கூப்பிட்டு ஒரு வாய் சோறு போட்டிருப்பியா? சொல்ல பாப்பா. ஒண்ணு இல்லாதவனு சொல்லி அப்படியே போகட்டுன்னு ரோட்ல விரட்டி விட்டவ தானே நீ. நீ உன் பஞ்சாதியும் சேர்ந்துக்கிட்டு ஒரு தங்கச்சி புள்ளைய வச்சுக்கிட்டு கடக்காலே கஷ்டப்பட்டுட்டு கிடக்காலே அவளை என்ன ஏதனை ஏதாச்சும் கண்டு போன்னு நினைச்சு பாத்தியாலா? உங்ககிட்ட காசு பணம் இருக்கு, எங்க கிட்ட இல்லன்னு எப்படியாச்சும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம போனவ தானே நீ. பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு இந்த தங்கச்சியை விட்டுட்டு போனவன் தானே நீ. இன்னைக்கு என்ன தங்கச்சின்னு புதுசா உறவு முளைச்சு வந்திருக்கோம். நான் அன்னைக்கு உன்கிட்ட சவால் விட்ட மாதிரி என் மவனை ஒத்தால வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய வீடு சொத்து சொகன்னு வசதியா வாழ்ந்து காட்டியிருக்கேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே உன் மவனை கட்டிக்க சொல்லி வரியோ? சொல்லு பாப்பா.
இங்க பாருமா தனலட்சுமி, அன்னைக்கு ஏதோ ஏன் சூழ்நிலை அப்படி. உன் அன்னைக்காரி பத்தி தான் உனக்கே தெரியுமில. அவ அப்படி பேசுவா. உன்னைய உன் பிள்ளைய அந்த வீட்டுல கூட்டி போய் வச்சிருந்தா அவ பண்ற கொடுமையில நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் அப்படி அமைதியா போயிட்டேன்.
நல்லா நடிக்கையா, நல்லா நடிக்க. தபரி உங்க ஒட்டு வேணா உறவு வேணாம், அந்த ஊரை விட்டுவிட்டு இம்பிட்டு தூரமா வந்து நான் என் பிள்ளைன்னு சந்தோஷமா கிடக்கும். இது உங்க கண்ணுக்கு பொறுக்கலையா? உடனே கிளம்பி வந்துட்டியோ? தாய் மாமன் நாய் மாமன்னு சொல்லிட்டு இன்னொரு முறை இந்த வீட்டு பக்கம் வர்ற வேலை வச்சுக்காத, ஒழுங்கு மட்டும் போயிடு. ஏன் மவனுக்கு எந்த பொண்ணை கட்டி வைக்கணும், இந்த வீட்டுக்கு எவ்வளவு மருமகளை கொண்டு வரணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், நீ கிடையாது. சொந்தக்காரங்களா சோத்து திங்கப்பட்டு குறை சொல்லிக்கிட்டு போறதுக்கு தான் கிடப்பாங்க, மத்தபடி கடைசி வரைக்கும் கை கோத்து கூட நிக்கிறவங்க கிடையாது. ம் அது நல்லா என் விஷயத்துல புரிஞ்சுக்கிட்டேன். சொந்தக்காரங்க தான் அப்படி கிடக்காங்கன்னு பார்த்தா கூட பிறந்த சொந்த அண்ணனே இப்படிதான் கிடக்கான். அன்னைக்கு நாங்க ஒண்ணு இல்லாதப்போ எங்களை என்னன்னு கூட கண்டுக்கல. இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கணும் தெரிஞ்சுக்கிட்டு உடனே உன் மவளை இந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்கணும்னு ஓடியாதியோ? மரியாதை இங்கிருந்து போயிடு.
மாப்பிள்ள இங்க பாருப்பா, என் மவ உன்னையே நினைச்சிட்டு இருக்காளுக்கா. தயவு செஞ்சு ஒரு முறை ஒரு முறை அவளை பாருடி, பாத்தீங்கன்னா கண்டிப்பா உன் மனசு மாறும். எனக்கு நினைவில்லாதப்பவே எங்க அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாம் சொல்லிக்கிறதுக்கு எங்க அம்மா மட்டும்தான். உங்களை பத்தி எங்க அம்மா நிறையவே சொல்லியிருக்காங்க. நீங்க யாரு, எங்க அம்மாவுக்கு எவ்வளவு கொடுமை பண்ணிருக்கீங்கன்னு. பொண்ணா அது? ம் வா பொண்ணதியா சின்ன பிள்ளையா இருக்கும் போதே நான் பாத்துருக்கேன். அவ பொண்ணா அது? தீஞ்சு போன வடச்சட்டி மாதிரில கிடப்பா.
அது அப்போ, இப்போ அப்படி இல்ல, வளர்ந்துட்டா மாப்பிள. அவ வெளியே தான் இருக்கா. ஒரு வார்த்தை கூப்பிடுதே. அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரும்னு ஆசைப்படுதா. உன்னையே மனசுல நினைச்சிட்டு இருக்கா. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்க. மறுக்குழந்தை உள்ள வாமா. யோ இந்த மாதிரி எதுக்கா உன் மன உள்ள கூப்பிடுத? இங்க மாதிரி தானோ இந்த மாதிரி நான் செஞ்சது தப்பு தான் இல்லைன்னு சொல்லல. நான் செஞ்ச பாவத்துக்கு தான் என் பொண்டாட்டி பாதியிலே விட்டுட்டு போயிட்டா பாத்துக்க. அதுக்கப்புறம் ஏன் அவளை வச்சுக்கிட்டு அவளை வளர்த்து இப்படி பெருசா ஆளாக்கியிருக்கேன். அந்த ஆள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அத்தை மாமா அத்தை மாமான்னு உங்களை தான் அவர் ரொம்ப கூப்பிட்டுட்டு கிடந்திருக்கா. அவ மனசுல நீங்க தான் இருக்கீங்க ஆழமா. தயவு செஞ்சு என் அவளை உன் வீட்டு மருமகளா ஏத்துக்க. நான் பண்ண தப்புக்காண்டி ஏன் அவளை தண்டிச்சிடாத. மாறி கொழுத்து இவதான் என் மாமா மாறி கொழுத்து. இங்க பாரு, உன் அத்தையும் மாமாவும் நிக்காகும், போய் ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஐ அங்கே நில்லு, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சுக்க, அப்புறம் ஒரு ரெண்டு பேரும் ஓட ஓட வெட்டிடு. ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து போயிடு. ஏதோ ஐயா பவன அண்ணன் தம்பியாச்சேது வேணா உன்னைய நான் இந்த வீட்டுக்கு சேர்த்துப்பேன். ஆனா உன் மவளை இந்த வீட்டுக்கு மருமகளை ஏத்துக்க மாட்டேன். என் மவளுக்கு இன்னும் மூணு நாள்ல கல்யாணம் முடிய போகுது. இப்ப வந்து உன் மவளை இந்த வீட்டுக்கு மருமகளை ஏத்துக்க சொல்லுத.
மாப்பிள்ள நீ அது உங்க மட்டும் சொல்லு. என் மேல இருக்கிற கோவத்துல மாதிரி குழந்தை தண்டிச்சிடாத. என் பொண்ணு மனசு பூரா நீதான் மாப்பிள்ள இருக்கிய. தயவு செஞ்சு அவளை கல்யாணம் படிக்கணும்னு சொல்லுப்பா. யோ பொண்ணையா இது தாய பஸ்ஸுக்கு தாவணி கட்ட மாதிரி கிடக்கா. இவ்வளவு நான் கட்டிக்க மாட்டேன் பாத்துக்க. எனக்கு என் மனசுல ஆல்ரெடி ஒரு பொண்ணு வந்துட்டா. நான் காதலிச்சு அந்த பொண்ணை எங்க அம்மாவோட சம்மதத்தோட இப்ப கல்யாணம் பண்ண போறேன். மறுபடியும் இங்கிருந்து கிளம்பி போயிடு. மாமனை கூட பார்க்க மாட்டேன். ஏதோ எங்க அம்மா சொல்றதுனால அமைதியா கிடைக்கும், இல்லாட்டி அவ்வளோத்தையும் பாத்துக்க. ஒழுங்கா உன் பொண்ணை கூட்டிட்டு போயிலே பையா. மாமல முடிவா சொல்லுதே, என் மவளை கட்டிக்க முடியுமா முடியாதா? ம் முடியாது முடியாது.
அத்தை மாமா.
இந்த பாருமா, இந்த மாமா ஓமான்னு சொல்லிட்டு இங்க வர வேலை வச்சுக்காத. ஒழுங்கா இங்க வந்து கிளம்பு. ஏதோ சின்ன வயசுல இருந்து நானும் நீனும் பழகுன மாதிரியே உங்க அப்பங்கார பேசிட்டு கிடக்காரு. என் மவளை இந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்காம நான் ஒரு நாளும் வாய மாட்டேன் பாத்துக்க. இன்னும் மூணு நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள என் மவளை இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்து காட்டுறேன்.
ஓஹோ சவாலோ, சவாலுக்கு சவால். நாங்களும் ரெடி, பாப்போம் எங்களோட சம்மதம் இல்லாம எப்படி இந்த வீட்டு உள்ள வரான்னு. அத்தை ஏன் இப்படி பேசுறீங்க? சின்ன வயசுல இருந்து நான் மாமா பொண்ணை பார்த்துக்கிட்டு தான் வளர்ந்து பாத்துக்கோங்க. மாமானே எனக்கு கொல்ல புரியும். அவர் இல்லாம நான் சத்தியமா வாழ மாட்டேன். ஏன் எங்க அப்பா மேல இருக்கிற கோவத்தை இப்படி காட்டாதீங்க.
ஏமா என்னமா இது? என் கூட எப்படிமா அந்த பொண்ணுகிட்ட கிடைச்சது?
அடே நீ குழந்தையா இருக்க மாதிரி போட்டு ஏதாச்சும் அவங்க வீட்டுல கடந்திருக்கும், அதை சொல்லிட்டு அந்த பக்கி.
மாதிரி குழந்தை நீ அழுவாதே. என்ன ஆனாலும் சரி இந்த வீட்டுக்கு நீ தான் மருமவ. உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளை கொண்டு வந்து காட்டுதே. நீ கவலைப்படாதே. வா இப்ப கிளம்புவோம். ஆ போங்கம்மா போங்க, மறுபடியும் இந்த பக்கம் வந்துடாதீங்க. ஐயோ போங்க இங்க இருந்து. ஏமா என்னம்மா இது புதுசா இவ்வளவு நல்ல பிரச்சனை இல்லாம நல்லபடியா கல்யாணம் போயிட்டு கிடைக்க நினைச்சேன். கடைசியில தாய் மாமன்னு சொல்லிக்கிட்டு இந்த ஆள் வந்து தகராறு பண்ணிட்டு கிடக்கா.
இது தெரிஞ்ச விஷயம் தானடா. விசேஷம்னு வந்தா கண்டிப்பா பிரச்சனை இருக்குதான் செய்யும். பிரச்சனை இல்லாம எந்த விசேஷமா நல்லபடியா முடிஞ்சுதா சரித்திரம் இல்ல. நீ கவலைப்படாத. ஆ பச்சை தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வர போடுவா. நாம விருப்பம் இல்லாம எப்படி அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வருவா? விடு.
நாம நல்லா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடனே தாய் மாமன் நாய் மாமன் சொல்லிக்கிட்டு வரோம். அதனால நாம கஷ்டப்படும் போது என்னன்னு கூட சட்டை பண்ணல. இன்னைக்கு ஏதாவது கூட பிறந்த ஒருவனு ஒட்டிக்கிட்டு ஓடியாடுறாங்க. ம்ம். இந்த மாதிரி ஆளுங்கன்னா ஒரு நாள் நம்ப கூடாது.
ஏம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பேசாம அஹ், கல்யாணத்தை நாளைக்கு முடிச்சிடலாமா?
அடே பைத்தியக்காரா, அவங்களுக்கு பயந்து கல்யாணத்தை முன்னாடி நடத்துவியா? அதெல்லாம் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ போ, நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். அட்வான்ஸ் எதை கொடுக்கணும்னு சொன்னோம்ல, நான் போய் பணத்தை கொண்டாரே, கொண்டு போ. ம்ம். புலம்பிட்டு கிடக்காய் ஒவ்வொருத்தன்.
அட பாவிகளா, நான் என்ன பத்து பதினஞ்சு கல்யாணமா பண்றேன்? என் வாழ்க்கையில ஒரே ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சேன். அதுக்கு ஒன்பது போராட்டமா? அஹ், இவங்களுக்கு மத்தியில ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள நான் என்ன கதி ஆகும்னு தெரியலையே. இந்த ஆள் எதுவும் பிரச்சனை பண்ணாம இருக்கணும். அதுக்குள்ளார சட்டு புடிச்சு கல்யாணத்தை முடிச்சிடணும். கல்யாணம் முடிச்ச கையோட எங்கேயாச்சும் தூரமா அனிமூனுக்கு கிளம்பிடணும். அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்துக்கிறேன்.